லியோ படத்தோட வெற்றி விழாவில் அவர் பேசின பேச்சுகள்ல இருந்து நான் உங்களுக்கு தளபதியா இருக்கேன், கப்பு முக்கியம் பிகிலே என்று சொன்னதுலேருந்து அதுல அந்த கிளாரிட்டி இருக்கு.
இல்லை, எந்த நாள் குறிச்சிருந்தா இன்னும் அவருக்கான வளர்ச்சி வேற மாதிரி இருந்திருக்கும்.
இது அவருடைய ஜாதகம் அவர்கிட்ட நான் பர்சனலாக சொல்லிக்கிறேன், அதை உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா கழகங்கள் இல்லாத கூட்டணி வேண்டும் இல்லையா, கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு வேண்டும் என்பதால் பிஜேபி அவர்களுக்கு நம்ம இவர் வந்து வேண்டாம்.
முப்பத்தாறுக்கு வெயிட் பண்ணுமா என்ன கதை
ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல தாங்க அவர் சிஎம் ஆவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் சிஎம் ஆக மாட்டார்.
ஆயிடுவார்.
இவருடைய முழு பலமும் சீமானுக்குத்தான் பயன்படும். நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் நம்ம ஜனம் வெறித்தனம், என்ன இப்போ லோக்கன்னா நம்ம கெத்தா உலாத்தனும். ஆமா அழுக்கா இருப்போம் வெறித்தனம் வெறித்தனம், கருப்பா கலையா இருப்போம் வெறித்தனம் வெறித்தனம், ஒன்னா உசுரா இருப்போம் வெறித்தனம் வெறித்தனம், பிள்ளைங்க இருக்காங்க வேற என்ன வேணுரா, வடி ராசாவா நிப்பேண்டா என்னோட கில்லா மேல.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜேட் ஜெனோ. இன்று நம் நிகழ்ச்சியுடைய சிறப்பு விருந்தினர் திரு ramji swamigal அவர்கள். வணக்கம்.
வணக்கம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கண்டிப்பாக சார். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசியல ஒரு புதுவிதமான சில நகர்வுகள்லாம் நட நடந்துக்கிட்டு இருக்குல்ல. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர போறாரு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு வந்துட்டாரு. அவர் வந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா அவருக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு, ஒரு பெரிய நட்சத்திரமா வந்துட்டாரு. அரசியல் அவருடைய வருகை எப்படி இருக்கும்?
அரசியல் வருகை சிறப்பாக தான் இருக்கும். காரணம் என்னன்னா, ஒரு புகழ் என்பது ஒரே மாதிரி தான் டிராவல் ஆகும். இதுல புகழா இருந்தவங்க இதுல புகழ் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான் டிராவல் ஆகும். அது சினிமாவில் இருந்த புகழை அவர் அரசியலில் பயன்படுத்துவார். அப்போ நம்ம நினைக்கலாம், அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்த மூத்த நடிகர்கள் அவர்களுடைய புகழ்லாம் வந்து இதை விடவே அதிகமாக இருந்தது, அப்போ அவங்க ஏன் ஜெயிக்கல அரசியலில் எனும்போது இதுக்கு மேலே தான் தம் நம்ம அண்ணன் விஜய் அவர்களுடைய ஆக்டிவிட்டீஸை நம்ம பார்க்கணும். பூத் கமிட்டி வரைக்கும் அவர் ஆளை போடுறாரா, இறங்கி ஒர்க் பண்ணுறாரா, தொகுதி தொகுதியாக போய் பேசுகிறாரா, செயலில் இருக்கிறது அரசியலின் வெற்றி.
ம்.
சும்மா மாஸ் மட்டுமே ஜெயிக்கிறதா இருந்தால் ரஜினிகாந்தே ஜெயிச்சிருப்பார். மாஸ் மட்டுமே ஜெயிக்க முடியாது.
ஓகே.
ஃபீல்டு ஒர்க்குங்கிறது முக்கியம்.
சரி.
கமலஹாசன் எவ்வளோ பெரிய ஆளுமை, ரஜினிகாந்த் எவ்வளோ பெரிய ஆளுமை, இவங்களாலே அரசியலில் ஒன்றும் பண்ண முடியல எனும்போது அப்போது விஜய் என்ன பண்ணுவாருங்கிற கேள்வி எல்லார் மனதிலும் இருக்க தான் செய்யும்.
ம்.
அது விஜயோட ஆக்டிவிட்டீஸை பொறுத்து இருக்குது. அவர் அரசியலில் இறங்கி பணி, ஆனால் அவர் அந்த கிளாரிட்டி அவருக்கு ஏற்கனவே இருக்குது. அந்த படத்தோட வெற்றி விழாவில், லியோ படத்தோட வெற்றி விழாவில் அவர் பேசின பேச்சுகள்ல இருந்து, நான் உங்களுக்கு தளபதியாக இருக்கேன், கப்பு முக்கியம் பிகிலே என்று சொன்னதுலேருந்து அதுல அந்த கிளாரிட்டி இருக்குது.
எந்த விஷயத்துல?
அதாவது நம்ம வந்து வெறும் வந்து ஒரு ஃபேஸ் மட்டும் கிடையாது, நம்ம ஃபேஸ் வந்து நம்ம புகழுக்கு பயன்படுமே தவிர மக்கள் மத்தியில் அரசியல் செல்வாக்கை பெற வேண்டும் என்றால் நம்ம இறங்கி தான் வேலை செஞ்சாகணும் என்பது அவருக்கு புரிஞ்சிருக்கு.
ஓகே.
அதனால அவருக்கு அந்த கிளாரிட்டியோட தான் வராரே.
சரி, இப்போ கட்சி வந்து அறிவிச்ச அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் அஷ்டமி, அதுவும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கெல்லாம் கட்சி ஆரம்பிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. உண்மையா அந்த மாதிரி இருக்குதா? அந்த அன்னைக்கு ஏதாச்சும் அவருக்கு ஆபத்து இருக்கா?
அதை ஏன் அவர் யோசிக்கணும்? அவர் அப்படி யோசிக்கணும் நம்ம ஏன் நினைக்கணும்? யோசிச்சு பாருங்க. அது அவரோட தனிப்பட்ட இஷ்டம். அவர் அஷ்டமியில் ஆரம்பிப்பார், ஆட்டுக்குட்டியில் ஆரம்பிப்பார், என்ன வேணா பண்ணுவார், அது அவரோட இஷ்டம். இது நிறைய பேர் கேட்குறாங்க, இதே கேள்வி தான் எல்லாரும் கேட்குறாங்க. அஷ்டமியில் ஆரம்பிச்சிட்டாரு, அஷ்டமியில் ஆரம்பிச்சிட்டாரு. அஷ்டமியை அவர் ஒரு பொருட்டாக மதிக்கல. ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு தேவை புரட்சி. நல்ல அரசியல்வாதிக்கு தேவை புரட்சி. அந்த புரட்சி எண்ணம் அவர் மனதில் இருப்பதால், தான் மேற்கொண்ட காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற துடிப்பு இருப்பதால், நேரங்காலமே பார்க்காம ஒரு மனுஷன் சட்டையை போட்டு வந்துட்டார், அவ்வளோதான், அதான் அனௌன்ஸ்டு போடா அப்படின்ட்டார். இதுதாங்க ஹீரோயிசம். ஒரு ஹீரோ என்ன செய்யணுமோ அது ஒரு நல்ல ஹீரோவா அவர் பண்ணியிருக்காரு தான் நான் சொல்லணும்.
சரி. சில
நான் கூட வருத்தப்பட்டேன், என்கிட்ட வந்து நாள் குறிச்சிட்டு போயிருப்பாரு, நல்லா இருந்திருக்குமே, என்கிட்ட நாள் குறிக்க அவர் வரவே இல்லையே அப்படின்னு. அவர் என்ன மதிக்கவே இல்லை.
எந்த நாள் குறிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்? இல்லை எந்த நாள் குறிச்சிருந்தா இன்னும் அவருக்கான வளர்ச்சி வேற மாதிரி இருந்திருக்கும்?
ஒன்றும் கிடையாதுங்க, அப்போல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நல்லா புரிஞ்சுங்க. நல்ல நாள் கெட்ட அது அவருடைய ஜாதகம், அவர்கிட்ட நான் பர்சனலாக சொல்லிக்கிறேன், அது உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா அது அரசியலுக்கு வந்துட்டார். அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நான் சொல்கிறது ரகசியம். அதுக்கப்புறம் எதிர்கட்சிகளுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதனால் நான் இப்போ என்ன நாளும் நான் சொல்கிறதுக்கு நான் தயார். ஆனால் எதிர்கட்சிகளை அதை வச்சு ஒரு சூழ்ச்சி பண்ணிடக்கூடாதுல்ல, அதனால் நான் அதை சொல்ல மாட்டேன். இருந்தாலும் நான் சொல்கிறேன், அவருடைய வீரத்தையும் வேகத்தையும் அவருடைய விவேகத்தையும் கண்டு நான் வியக்கிறேன். ஒரு திட்ட வரைவுடன் அவர் வந்திருக்கிறார் என்பது என் கண்முன் தெரிகிறது. ஒரு திட்ட வரைவு அவர் கண்முன் இருக்கிறது. இப்படி பண்ணணும், இதை பண்ணணும், இந்த ஆக்டிவிட்டி பண்ணணும் அப்படின்னு. என்னுடைய வேண்டுதல் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அவர் ஆன்மீக அரசியல் செய்ய வேண்டாம்.
ஒரு ஆரஞ்சு கலர் சிவப்பு கலர் சேர்ந்த கலவையாக அவருடைய கொடி இருக்கும்.
ஆரஞ்சு சிவப்புமா?
ஆமாம், அந்த கொடி அந்த கலரில் இரு. என்னோட ப்ரிடிக்ஷன் எப்படி இருக்கும் அந்த கொடி. அந்த அவருடைய முன்னெடுப்பு ஜாதியை ஒழிப்பது, வறுமையை ஒழிப்பது, பெண்களுக்கு சம உரிமை கொடுப்பது, இந்த மூணு கான்செப்ட் தான் அவருடைய கான்செப்ட்ஸாக இருக்கும். இதெல்லாம் என் ப்ரிடிக்ஷன், ஜோதிட ப்ரிடிக்ஷன்.
இல்லை, இது எல்லாமே வர்ற எல்லா கட்சிகளும் சொல்றது தானே, அதுக்கு புதுசாக என்ன இருக்கு? இப்போ இது எல்லாமே அதாவது ஊழலை ஒழிச்சிருவேன், இதெல்லாம் ஒரு டெம்ப்ளேட்டாவே இருக்கு. புதுசாக ஒன்று கொண்டு வரலையே.
நான் ஊழலை ஒழிச்சிருவேன்லாம் சொல்லலை, சாதியை ஒழிச்சிருவேன்னு யாரும் சொல்லலையே.
அதான் வர்றோம். இல்லை, அவர் விஜயகாந்த் அவர்கள் வரும்போது அதானே சொன்னார், விஜயகாந்த் அவர்கள் அதானே சொன்னார், வரும்போது இந்த சாதி மதம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது, ஊழல் அழிச்சிருவேன், கிட்டத்தட்ட ஒரே டெம்ப்ளேட்.
யார் சொன்னாங்க? ஒருத்தரை சொல்லுங்க பார்ப்போம். சாதி
இன்னொன்று சீமான் அவர்களுடைய டெம்ப்ளேட்டும் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ கிட்டத்தட்ட அதே அறிக்கை நாம் தமிழர் அறிக்கை மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அதை பார்க்கும்போது சில பேர் சொன்னாங்க, அப்போ ஒத்து போகுது இல்லை?
கண்டிப்பாக நாம் தமிழர்களோட ஒத்து போகும். அதனால தான் நான் அன்னைக்கே சொன்னேன், அன்றே சொன்னார் ramji, தம்ப்நெயில் கூட போட்டுக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் சொன்னேன், சீமான் அவர்களுடன், நீங்களே எனக்கான பதிலை சொல்லிட்டீங்க, சீமான் அவர்களுடன் இவர் இணைந்து செயல்படுவார் என்பது என் அவா, அதாவது என்னோட ஆசை, என்னுடைய ப்ரிடிக்ஷன், அவருக்கான எதிர்காலத்திற்கான என்னுடைய வழிகாட்டல். விஜய் அண்ணா, என் ஸ்ரீமடத்தின் குருமகா சன்னிதானம் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் அவரோட சேர்ந்து பயணிங்க. சீமான் அண்ணா அவர்களுடன் சேர்ந்து பயணிக்கும் பொழுது உங்களுக்கு வெற்றிகள் என்பது நிச்சயம் கிட்டும். காரணம், விஜய் ஒரு அஷ்டமியே லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணிட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணுறாருன்னா அப்போ அவருடைய முன்னெடுப்பு புரட்சி முன்னெடுப்பு, ஒரு தீவிர முன்னெடுப்பு அரசியல் அரசியல்வாதி ஒரு மிதவாதியோடு சேர்ந்து கண்டிப்பாக செயல்பட முடியாது. அரசியல் பிஜேபியை நான் குறை சொல்லலை, ஆனால் அவர்கள் மிதவாதிகள். இந்த மிதவாத அரசியல் இங்கே எடுபடாது. தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை
இல்லை, இப்போ அந்த வடசாரி சிந்தனைகள் கொஞ்சம் மேலே வந்திருக்கு, ஓங்கி இருக்கு, மக்கள் ஆதரவு பெற்றிருக்குன்னு சொல்றாங்களே, இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அது ஒரு பிம்போன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ பிஜேபிக்கு இங்கே வாழ்க்கை இல்லை.
தமிழ்நாட்டில் இரண்டு மொழி கொள்கை, தமிழங்கள் உயிர், இந்தி எங்கள் இதுன்னு தான் சொன்னாங்க. இந்த கோஷம் இருக்கும் வரை எங்கள் நாட்டிலே இருமொழி கொள்கை தான் இன்றும் இருக்கிறது. பெரியாரை ஆதரித்த கூட்டங்கள் என்றும் இருக்கிறது. அண்ணா அவர் அண்ணாதுரை அன்றே சொன்னார், இந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கும் வரை அண்ணாதுரை தான் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறான்னு சொன்னார்.
சரி, அதை எதிர்த்து தானே சீமான் அரசியல் பண்றாரு, அதுவும் மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பு பெற்றிருக்குல்ல.
அதைத்தான் நான் சொல்றேன். நான் வந்து இப்போ நீங்கள் உடனே என்ன சொல்லிடலாம், நீங்கள் வந்து ச ஒரு சார்புடையவையாக பேசுறீங்களே ramji, நான் உங்களை ஜோதிடர் நினச்சி நம்பி தான் இன்டர்வியூ எடுக்க வந்தேன்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. அதனால தான் சொல்கிறேன், புரட்சி முன்னெடுப்புங்கிறது அதிமுக புரட்சியான்னு எனக்கு தெரில எனக்கு தெரில அது இருந்தது ஒரு காலத்தில்.
ம்.
சரி, திமுகவோட சேரட்டும் அல்லது சீமானவர்களோட சேரட்டும், இவர்கள் தான் புரட்சியாளர்கள்.
அந்த இவர் இனத்தை வச்சு இன அரசியல் புரட்சி செய்கிறார், அவர் வந்து வேற திராவிட அரசியல் செய்கிறார். இந்த புரட்சி இவருக்கு ஒர்க் அவுட் ஆகும். இவருக்கு மிதவாதம் வேண்டாம். இவருக்கு பிஜேபி ஒரு அஜெண்டா இருக்கிற மாதிரி எல்லாம் இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. இவருக்கு அவங்களோட சேர்ற அஜெண்டாவா, அவங்களுக்கு இவங்களோட சேர்ற அஜெண்டாவான்னு எனக்கு தெரியல. காற்று வடி செய்தி.
சரி, இப்போ நீங்க சொன்ன மாதிரி கூட இப்போ இவரு இனவாத அரசியல் பண்றாரு சீமான், இந்த சைடு திராவிடம் வந்து திராவிடம் சார்ந்த அரசியல் பண்றாங்க. இது ரெண்டையும் சேர்ந்து ஒரு புதுவிதமான அரசியல் விஜய் பண்றாரு அப்படின்னா இந்த ரெண்டு பேரோட தயவு ஏன் தேவை அவருக்கு?
புதுவிதமான அரசியல் நீங்க என்ன இருக்கு?
அதான் எல்லாம் ஒண்ணு கூடி சாதி மதம், நீங்க சொன்னீங்களே சாதி மதம், ஊழல் ஒழிப்பு,
இனம், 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 நாடு, மொழி, இவ்வளோதானே இருக்கு. புதுசாக ஏதாவது இது ரெண்டை கண்டுபிடிக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே என்ன இருக்கு? இனத்தை உயர்த்த வேண்டும், நாட்டை உய நாட்டை உயர்த்துபவர்கள் தேசிய கட்சிகள், இனத்தை உயர்த்துபவர் சீமான், மொழியை தாங்கி பிடித்திருப்பவர்கள் திராவிட கட்சிகள். வேற என்ன அரசியல் இங்கே புதுசாக இருக்க முடியும்? பெண்ணியம்னு ஒரு ஒரு வேணா புதுசாக எதையாவது வேணா கொண்டு வரலாம். ஆனால் அதுக்கெல்லாம் விஜய்க்கு இப்போ டைம் இல்லை. ஏன்னா புதுசாக ஒரு கான்செப்டை கொண்டு வந்து இங்கே ஃப்ரீஸ் பண்ணி இந்த மக்களுக்கு அதை உணர்த்தி ஆடியன்ஸ் பண்ணுறதுக்குள்ளே விஜய் டயர்ட் ஆகிடுவார். விஜயோடைய ஃபேம் அப்படியே இருக்கணும்னா இருக்கிறவங்களோட ஒத்து போயிட்டு அவங்களோட கூட்டணி தர்மம் தான் அவருக்கு சரி வருமே தவிர தனித்து நிற்கும் யோகம் அவர் ஜாதகத்தில் இல்லை. அவருக்கு ஜாதகத்தில் நான் பார்த்திருக்கேன், புதன் ஆட்சி, சந்திரன் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, கூட்டு முயற்சி தான் அவருக்கு வெற்றி தருமே தவிர தனிப்பட்ட வெற்றி அவருக்கு வெற்றி தராது.
சரி, சினிமாவில் தனித்து தானே ஜெயித்திருக்காரு. ம்
அவர் தனித்து நிற்கக்கூடாது.
சரி, இப்போ அவர் சிஎம் சீட்டுக்கு ஆசைப்பட்டு தான் களத்தில் இறங்குறார். அதே ஆசை நம்ம நினச்சிருப்போம்ல சில தலைவர்கள் அவங்க எல்லாத்துக்குமே இருக்கு. இப்போ அவங்களுக்கு ஒரு ஈகோ கிளாஷ் வரும். அது கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மூன்றாவது அணி வழக்கம் போல கட்டமைக்கப்பட்டு அது வேஸ்ட்டாக போயிருமோ, அந்த மாதிரியே போயிருமோ?
இதைத்தான் சீமான் அண்ணா அவர்கள் அழகாக சொன்னார். ஒரு நடிகர்கள் தான் தன் பிரபலத்தால் முதல்வர் ஆகும் என்ற கணத்தை கனவை தகர்க்க வேண்டும். தமிழர்களை அவ்வளவு சுலபமாக நாம் எடையிட்டு விடக்கூடாது என்பதை சீமான் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். அது நான் ஏற்கிறேன், வரவேற்கிறேன். காரணம் என்னவென்றால், அதான் நான் சொன்னேன், ஆனாலும் பட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தொடங்கிய கட்சி வெற்றி பெறவில்லை என்றால், ஏனென்றால் இல்லை, அவர் அப்புறம் ஸ்டார்ட் பண்ணார், அதுக்கப்புறம் கலைச்சார்.
அதான் தொடங்கவே இல்லையே.
இல்லை ஸ்டார்ட் பண்ணார் ஸ்டார்ட் பண்ணார் கலைச்சார்.
இல்லை, அறிவிப்பு வரும்னு சொன்னாரு, அதை நம்பி மக்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க.
இல்லை லெட்டர் பேட்லாம் வந்தது லெட்டர் பேட்லாம் வந்தது, அறிவிச்சார், அப்புறமா கேன்சல் பண்ணார். சரி, அப்போ நான் கமலஹாசனுக்கு வரேன். ஆனாலும் பட்ட கமலஹாசன் மக்கள் நீதி மய்யத்தை தொடங்கினார். ஆனால் அதற்கு பிறகு காரணம் என்னவென்றால் ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுக்கு டைம் வேணும், மேன் பவர் வேணும். ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த களத்தில் போய் நிற்கணும், அங்கே நின்று குரல் கொடுக்கணும். இது வந்து பிரபலமான நடிகர்களுக்கு, அவங்கள நான் திட்டலை, அவங்களுக்கு டைம் இல்லை, அவங்களுக்கு டைம் இல்லை. கமலஹாசன் பிக் பாஸ்ல பிஸி, அவரை கூப்பிட்டு நீங்கள் கூப்பி அங்கே அங்கே நில்லுங்க இங்கே நில்லுங்கன்னா அதுக்கு டைம் இல்லை.
ம்.
அதுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் படப்பிடிப்பில் பிஸி, இந்த மாதிரிலாம். ஸோ நீங்கள் படத்தை, அதனால தான் விஜயகாந்த் விஜய் அவர்கள் தைரியமாக சொன்னாங்க, நான் படத்தை கைவிட போகிறேன்,
ம்.
இதை நான் அப்படியே வரவேற்கிறேன். அப்படியே ஒரு பிறந்த குழந்தையின் இரத்த பிசுபிசுப்புடன் இதை அப்படியே முத்தமிடுகிறேன். பிறந்த குழந்தையின் இரத்த பிசுபிசுப்புடன் இந்த குழந்தைக்கு அப்படியே முத்தமிடுகிறேன்.
சரி, இப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து இந்த நடிக்கிற படத்தோட முடிச்சிருவேன் அப்படின்னு. அவரை வந்து நிறைய விஷயங்களை எம்ஜிஆர் அவர்களோட ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது வந்து இல்லை அவருக்கான அங்கீகாரமா நினைச்சு அவருடைய தொண்டர்கள் பண்றாங்களான்னு தெரியல.
இல்லையே, இங்கே எம்ஜிஆர் வேற ஒருத்தர் இருக்காருங்க, ஒரு வேற ஒரு எம்ஜிஆர் ஒருத்தர் இருக்காரு. இந்த ஆமாம், அவர் என்ன இபிஎஸ் தானே அந்த குல்லாலாம் போட்டு ஒரு தடவை.
அப்படியா? இல்லை, அது புது எம்ஜிஆர், நம்ம சொல்றது ஒரிஜினல் எம்ஜிஆர்.
ஓ ஓஹோ ஓஹோ ஓஹோ,
அந்த எம்ஜிஆர் அவர்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போ எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா களப்பணிகள் செஞ்சு இப்போ முதலமைச்சர் ஆனாரு, எல்லாம் ஓகே. இப்போ இவர் டைரக்டாவே சிஎம் சீட்டுக்கு ஆசைப்படும் போது அது ஒரு முரணா இருக்குல்ல, அது ஈஸி தானா?
அதுதான் இங்கே தமிழ்நாட்டினுடைய கற்பனை பிம்பம். என்னன்னா, இப்போ என்ன உலக நாடுகள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நான் ஏதாவது ஒரு கட்சியிலன்னா ஜெயிப்பேனா தெரியாது. ஏன்னா அரசியல் என்பது வேறு முகம்.
ம்
அங்கே அரசு இப்போது தமிழ்நாட்டில் இவர்கள் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு புரோட்டோகால்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
தமிழ்நாட்டில் எத்தனையோ இருபது வருடங்களாக தொடங்கின கட்சியெலாம் இன்னும் முதல்வராகாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திராவிட சித்தாந்தம்ங்கிறது தமிழ்நாட்டில் அதிகம். இப்போ மக்கள் நல கூட்டணி நடந்தது, ஆறு கட்சிகள் சேர்ந்து நடத்தினாங்க.
ம்
நம்ம மக்களுக்கு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஒன்று தேமுதிகவாக இருக்கலாம், பாமகவாக இருக்கலாம், மதிமுகவாக இருக்கலாம், அல்லது சாமகவாக இருக்கலாம், லாத்திமுக இவங்கள லாத்திமுகவாக இருக்கலாம்.
ம்
இவர்களுக்கு என்ன கட்சி எல்லாருமே போட்டிட்டாங்க. ஆனால் டிஎம்கே நூற்றி இருபது, இவங்க எண்பது அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக முடிஞ்சு போச்சு இந்த கட்சி டீலிங். மற்றதெல்லாம் zero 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 zero.
இல்லை, அது ஒரு வெற்று இடம் இருந்த ஒரு களம் தானே
அந்த ஜீரோ ஜீரோன்னு வர்றது மக்களோட சித்தாந்தம் என்னன்னா, தன்னுடைய ஓட்டு ஜெயிக்கிற கட்சிக்கு தான் போகணும் அப்படிங்கிறது மக்களோட சித்தாந்தம். அதனால எய்தர் டிஎம்கே சூஸ் பண்றாங்க அல்லது ஏடிஎம்கே சூஸ் பண்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி அவங்க ஓட்டு வேல்யூ தெரியாதவங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு ஓட்டு வேல்யூலாம் நல்லா தெரியும்.
பொதுமக்களுக்கா?
பொதுமக்களுக்கு தன்னோட ஓட்டோட வேல்யூ, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க.
காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற மக்களுக்கா?
ஆனால் காசை வாங்கிட்டாலுமே அவங்களுக்கு ஒன்று தெரியும், என்னன்னா நான் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது ஓட்டை.
சில பேர் அதை விசுவாசமா ஏற்றுக்கிறாங்க. நான் காசு வாங்கிட்டேன், நான் வந்து கற்பூரத்தில் சத்தியம் பண்ணிட்டேன், என் குழந்தைக்கு ஏதோ ஆயிரமோ நினைக்கிற மக்கள் இருக்காங்களே.
இதெல்லாம் போன ஜென்ரேஷன் சார், போன ஜென்ரேஷன். இந்த ஜென்ரேஷனில் கூகுள் பேல தான் பணமே கொடுக்குறாங்க. அதெல்லாம் போன ஜென்ரேஷன். இந்த ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, I can I cannot waste my vote அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதனால புதிய முயற்சி எடுக்கிறதுக்கு தயங்குறாங்க மேபி அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சி எடுத்தவர்கள் இப்போ அண்ணா சீமான் அண்ணா வந்து இம்ப்ரெஸ் பண்ணி தேர்ட் லெவலுக்கு வந்தார். It is not a simple thing, it is not a simple thing.
ஆமாம், மிகப்பெரிய விஷயம்.
தேர்ட் லெவலுக்கு வர்றது வந்து it's not a simple thing. B J P தேசிய கட்சியாலே வர முடியல. தேர்ட் லெவலுக்கு சீமான் அண்ணா வந்தார். இப்போ விஜய் எடுக்கிற முன்னெடுப்புகள் இன்னைக்கும் சீமான் பேசுனதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு.
Two G three G four G எதுக்குப்பா, குடிக்கிறதுக்கு கஞ்சி வேணும்பா அப்படின்னு அவர் சொன்ன அந்த வார்த்தைகளெல்லாம் தான் அவரை ரீச் பண்ணுச்சு.
கஞ்சி.
அந்த மாதிரி விஜய் என்ன பேச போகிறார், அவர் ஸ்லாங் என்ன, மாடுலேஷன் என்ன, என்னங்கிறத பார்க்க பார்க்க தான் தெரியும்.
சரி, இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு மக்களுக்கு போய் சேர்ற விஷயம் அப்படின்னா கட்சியோட பேர் தான். இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிருக்காரு. இப்போ சில பேர் என்ன சொல்றாங்க, பேர் வந்து ஓகே அட்ராக்டிவா இருக்கு அப்படின்றாங்க. சில பேர் இது கட்சி நேம்லேயே ஒரு ஃபிளாப் ஆனது இருக்கே, நல்லா வாயிலெல்லாம் நுழைய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த கட்சி பேருடைய ஜாதகத்துக்கு ஒத்து போகுதா, ஓகேவா?
கட அவர் வந்து தன்னை வந்து பிராண்ட் பண்ணி திமுக அதிமுகவோட பிராண்ட் பண்ணுறாரு. திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த மாதிரி தமிழ் முன்னேற்ற க தமிழர்கள் முன்னேற்ற கழகம், தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிருக்காரு.
ம். தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு.
அந்த மாதிரி கழகம்னு வைக்கிறது தப்பு அப்படிங்கிறதுக்கெல்லாம் எந்த ஜோதிட சாஸ்திரமும் ஒன்றும் சொல்லாது. இதெல்லாம் சும்மா மக்கள் நல கூட்டணின்னு பேர் வச்சோமே.
இல்ல கழகங்கள் இல்லா தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாங்க.
க ஆ திரும்பவும் எனக்கு நீங்கள் ஸ்கோர் பண்ணிகிட்டே இருக்கீங்க, thank you. கழகங்கள் இல்லாத கூட்டணி வேண்டும் இல்லையா, கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு வேண்டும் என்பதால் பிஜேபி அவர்களுக்கு நம்ம இவர் வந்து வேண்டாம் அப்படின்னு வச்சுக்கலாமா?
இல்ல அப்படி நீங்க தான் சொல்லணும், வச்சுக்கலாமா வேணாமான்னு.
இல்லை தெரில, அது எனக்கு தெரில. கழகங்கள் இல்லாத அப்படின்னா இவரும் கழகம், அதனால இவர் வேண்டாம் அப்படி வச்சுக்கலாமா?
ம்.
அரசியல்ல எல்லாம் சகஜம் சார். இன்னைக்கு பேசுறது நாளைக்கு மாறும், நாளைக்கு பேசுறது நாளான்னைக்கு மாறும். அரசியல்ல எல்லாம் சகஜம். நான் என்ன கேட்குறேன்னா, நண்பர் சுந்தர் என்கிட்ட ஒரு பாயிண்ட் சொன்னார். லாதிமுக இருக்கே, லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கே
இருக்கா?
சார், என்ன சார் அப்போ நீங்க ஏன் வந்து இது வைக்கக்கூடாதுங்கிற கேள்விக்கு நேரடி பதில் சொல்லுங்க பாப்போம். ஏன் ஒருத்தன் கழகம் வச்சான்னு கிண்டல் பண்றீங்க? லாதிமுக இருக்கா இல்லையா?
இருக்கு, போட்டிடணும்ல சார்.
அது எனக்கு தெரியல. நீங்க இன்னும் ஒரு போட்டியிட, இன்னும் இப்போ எங்க போட்டியிட போறேன்னு கூட அவர் சொல்லலை. இப்போதான் வந்திருக்கார், பிறந்த குழந்தை.
ம்.
அதுக்குள்ள நம்ம அவரை சந்தோஷப்படுத்தணும், மோட்டிவேட் பண்ணணும், we need to encourage, அவ்வளோதான்.
சரி, இப்போ இந்த பேர்னால அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இப்போ விஜய் அவர்களுக்கு பேர் கரெக்டாக இருக்கா? இந்த பேர்ல கூட இப்போ இந்த டி வி இருக்குல்ல, இது வந்து தளபதி விஜய் கழகம் அப்படின்னு கூட சில பேர் அதை சொல்றாங்க. இதெல்லாம் அதுக்கு சார்ந்து ஒருவேளை ஜோதிடத்தை நம்பி வச்ச சாஸ்திரங்களா இருக்குமா?
அந்த மாதிரி நிறைய பேர் என்னால் சொல்ல முடியும். நிறைய பேர் அந்த மாதிரி இருக்குது. ஒரு பேருக்குள்ளேயே பேருக்குள்ளேயே பேரெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் க இதுக்கு இது வந்து அவருடைய பே அவரோட கட்சிங்கிறதுனால அவரோட பேர் வச்சுக்கிறார், அவ்வளோதான், சிம்பிள். அது அவருக்கு நன்மை தான். அவர் பேர் அவர் வச்சுக்கிறார். சார் ஒன்று புரிஞ்சுங்க சார், என் குழந்தை பேர் மாயா சார். எனக்கு ஒரு குழந்தை இருக்கா, அவ பேர் மாயா.
இப்போது நீங்கள் நண்பர், நீங்கள் சொல்கிறீங்க மாயான்னு ஏன் பேர் வைக்கிறீங்க, டிம்பிள் கபாடியான்னு பேர் வைங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நான் ஏன் டிம்பிள் கபாடியான்னு பேர் வைக்கணும்? எனக்கு பிடிச்ச பேர் தானே நான் வைப்பேன்.
ஆமாம்,
அவர் கட்சி, அவர் பேர், அவர் இனிஷியலு, அவங்க அப்பா பேரை வைப்பார், தாத்தா பேரை வைப்பார், அவங்க ஊர் பேர் வைப்பார், பகுத்துக்காரன் பேர் கொடுத்தா வைப்பார். அவர் இஷ்டம், அவர் என்ன வேணால் பண்ணுவார்.
இல்லைங்க பேர் வச்சா சில பிரச்சனை ஆகுது இல்லை? ஏன்னா விஜய் அவர்களை ஜோசப் விஜய் அப்படிங்கிற பேரை மடைமாற்றம் பண்ணாங்கல்ல, அப்போ பேர் ஒரு பெரிய பங்கை வகிக்குது இல்லை?
திரும்பவும் நீங்கள் ஸ்கோர் பண்ணிட்டீங்க. அந்த மடமாற்றம் பண்ணவங்க இப்போ கூப்பிட மாட்டாங்க, அப்படிதானே?
கூப்பிட்டுருவாங்களா? கூப்பிடணுமா?
கூப்பிடக்கூடாதா இல்லையா?
கூப்பிடணுமா?
கூப்பிடுமா கூப்பிடக்கூடாதா? ஜோசப் விஜய்ன்னு நீ சொன்ன, உன் வாயால தான் சொன்ன. அப்போ காரைக்குடிக்காரரே நீங்கள் எந்த மூஞ்சி வச்சுட்டு கூப்பிட போறீங்க
கூப்பிடுற ஆசையில இருக்காங்க. ஆனா
தெரியலையே. ஆனால் கூப்பிட மாட்டாங்க. யா யார் தெரியல தெரியுமா? ஹைகோர்ட்டாவது ஆ சும்மா கிடையாது, கூப்பிட மாட்டார்.
ஆமா, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்புலாம் இல்லை, அவரு கூப்பிட மாட்டாருங்க. என்ன பேசுறீங்க? ஹைகோர்ட்டாவது ஜோசப் விஜய் போய் அவர் கூப்பிடுவாரா?
சரி, ரைட்டு. இப்போ கடைசியாக நான் இந்த கேள்வியை நான் கேட்குறேன். முக்கியமான கேள்வியை நான் பார்க்குறேன். அவர் வந்து அமைதியான ஆள். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட சார்ந்த ஆட்கள்லாம் சொல்லும்போது அவர் உண்டு, அவர் வேலை உண்டுன்னு தனிமையை தான் விரும்பி இருப்பார்னு சொல்கிறாங்க. இவர் இப்போ களத்தில் இறங்கணும் அப்படின்னா ஒரு அதிரடியான சில வேலைகள்லாம் செஞ்சாகணும், சத்தம் போடணும், நாக்கை துருத்தணும், பல விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவருக்கு கை கொடுத்துருமா, இல்லை முப்பத்தொன்னுக்கு வெயிட் பண்ணணுமா, முப்பத்தாறுக்கு வெயிட் பண்ணணுமா, என்ன கதை
ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல தாங்க அவர் சிஎம் ஆவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் சிஎம் ஆக மாட்டார்.
ஆயிடுவார்?
அப்படி ஆகிறதுக்கான அமைப்பு வாய்ப்பு கூட கிடையாது. மூணு வருஷத்துலலாம் யாராலையும் சிஎம் இது சிஎம் ஆக முடியாது. ஒரு பத்து வருஷமாவது வேணும். அப்போதான் பூத் கமிட்டிக்கே முதல்ல ஆள் போட முடியும். முதல்ல அவன் உங்களுக்காக டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணணும். பூத் கமிட்டி போடணும், ஒன்றிய செயலாளர் போடணும், கிளை செயலாளர் போடணும், வட்ட செயலாளர் போடணும், மாவட்ட செயலாளர் போடணும். இது என்ன விளையாட்டுன்னு நினைச்சிங்களா? ஒரு இருபது போஸ்ட் இருக்கு ஒரு மாவட்டத்துக்கு மட்டுமே. இதை நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி ஒவ்வொரு வில்லேஜுக்கும் கிளை செயலாளர் போடணும்.
அது முப்பத்தொன்னுக்குள்ளே போட்டுருவாரா?
அது முப்பது முப்பத்தொன்னுல கண்டிப்பாக போடுவார். ஏன்னா it's have time time at least we can believe eight years, but we can not believe a person just come and win அந்த சிஎம். இவருடைய முழு பலமும் சீமானுக்குத்தான் பயன்படும்.
சீமானுடைய பலன் இவருக்கு பயப்படாதா? அப்ப ஏன் கூட்டணி போகணும்?
ஆ ரெண்டு பேருக்கும் மியூச்சுவல் தான். பட் ஆனால் இவருடைய பலம் ஆன்மீகத்தில் சென்றால் வீணடியும், சீமானுக்கு சென்றால் பலனடையும்.
ஓகே.
அவ்வளவுதான். மற்றபடி இவருக்கு இவருக்கான அது எதிர்காலம் என்பது தமிழ் தேசியத்தை நோக்கிய எதிர்காலம் என்பது என் தாழ்மையான கருத்து. இதெல்லாம் என் கருத்து.
சரி, விஜய் அவர்களும் அவங்க அப்பாவும் ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா தான் இருந்தாங்க, பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவர் தனியாக தான் கதைகள் கேட்குறாரு. அவர் அரசியலில் கூட அவங்க அப்பா இப்போ தலையிடலை. ஆனால் பிற்காலத்தில் ஒருவேளை உங்கள் அப்பா கூட சேர்ந்து அவர் பயணிக்கிற வாய்ப்பு இருக்கா?
ஏன் இல்லாம அவர் அப்பா அவர் எங்க போக போறார்? அவர் அப்பா இல்லாமையா இருக்க போறாரு, இல்லை அவங்க அப்பா அவர் இல்லாம இருக்க போறாரா? இல்லை சும்மா என் நண்பர் ரத்னகுமார் கூட கேட்டார், என்ன இது மாதிரி வந்து சி விஜய்னு கையெழுத்து போட்டிருக்காரு. சி விஜய்னு போடாமல் பின்ன வேற என்ன கையெழுத்து போடுவார்? அவர் அப்பா அவர் தான், அவர் பேர் தான் போட முடியும். அதனால் சி விஜயன் போட்டதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. அவர் அப்பா தான் இதை ஆரம்பிச்சு வச்சார்.
ம்.
அப்போ ஆரம்பிக்கும் போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இவர் என்ன பண்ணார், கழகங்களெல்லாம் கலைச்சார். அப்போல்லாம் கிடையாது, எங்கள் அப்பா தவறான செய்தி வெளியிட்டாரு, எனக்கு அரசியலில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னார். இன்னைக்கு இவரே வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. எல்லாம் விதை அவர் அப்பா போட்டது தானே, இவர் அவங்க அப்பாட்டேருந்து வந்தவர் தானே, அதனால அப்பா தான் தெய்வம். இது ஊருக்கே தலைவராக போறாரு, அப்பாவை மதிக்காமல் இருக்க போறாரா என்ன?
சரி, இப்போ அவருக்கு டெடிகேட் பண்ற மாதிரி என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்? நான் ஒரு பாட்டு பாட்டுமா?
பாடுவீங்களா?
ஆ பாட்டுமா அவருக்காக, தளபதிக்காக.
அப்ப பாடுங்க. ஓகே.
தளபதி உங்களுக்காக மட்டும் இந்த யானை இறங்கி வந்து தலை குனிந்து இந்த பாட்டை பாடுது, கேளுங்க. நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் நம்ம ஜனம் வெறித்தனம், என்ன இப்போ லோக்கல்னா நம்ம கெத்தா உலாத்தனும். ஆமா அழுக்கா இருப்போம் வெறித்தனம் வெறித்தனம், கருப்பா கலையா இருப்போம் வெறித்தனம் வெறித்தனம், ஒன்னா உசுரா இருப்போம் வெறித்தனம் வெறித்தனம், பிள்ளைங்க இருக்காங்க வேற என்ன வேணுரா, வடி ராசாவா நிப்பேண்டா என்னோட கில்லா மேல. ரொம்ப சந்தோஷம். இது மாதிரிலாம் ஒரு வாய்ப்பு கொடுத்த ரெட் நூல் சேனலுக்கும் என்னுடைய ரொம்ப மகிழ்ச்சி. கப்பு முக்கியம் பிகிலு, கப்பு முக்கியம். நீ தான் ஜெயிக்க போற, ஜெயிச்சிரு.
எஸ்டிஆர் அவர்களுக்கு பிறந்த நாள் வரப்போகுது. அவருடைய படம் கூட ரீசெண்டாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஃபோட்டோலாம் வேற லெவலில் இருக்குது. இப்படி பர்த்டே எப்படி இருக்கும் போது அவருடைய அடுத்த ஆண்டு எவ்வளோ சிறப்பாக இருக்க போகுது?
திரு சிலம்பரசன் அவர்களுக்கு தம்பி, ஸ்ரீமடத்தின் குருமகா சன்னிதானம் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். சேகரித்திட முடியாத அளவு செல்வங்களும் வான ஆசீர்வாதங்களும் வர்த்திப்புகளும் வந்து உண்டாகட்டும். எஸ்டிஆர் அப்படின்னாலே மாஸ். ஏன் அப்படி உங்களை நான் வியந்த அண்ணாந்து பாக்குறேன்னா, I am a little star, அவன் நான் சூப்பர் ஸ்டார். அந்த பாட்டு டான் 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 வெளில வரும். அப்பலேருந்து உங்களோட கோலே சூப்பர் ஸ்டார் தான். அதனால தான் நீங்க லிட்டில் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பேர்லாம். அவரோட கோலே பார்த்தீங்கன்னா அந்த விஷன் மிஷனே சூப்பர் ஸ்டாராக வர்றது தான். I love your dedication and passion. மாநாடு படத்துலலாம் அந்த ஒய்ஜி மகேந்திரா வந்து அந்த கத்தி அறுக்க வருவார். அப்போ நீங்கள் இப்படி இருப்பீங்க. அப்போ இருந்துட்டு அந்த டைலாக் பேசுவீங்க பாருங்க, வா கிளாஸ் தலைவரே, அவர் என்னை அடுக்க மாட்டான் தலைவரே அப்படிம்பீங்க.
இந்த லூசு பெண்ணே பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா அந்த மன்மதன் படத்தில் அந்த பொண்ணுங்களை கொலை பண்ணுற சீன் அப்போல்லாம் நீங்கள் அழறது, அந்த வேரியேஷன் ஆஃப் ஃபேஸஸ்ஸு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே எனக்கு பெரிய மரியாதை. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோனியா அகர்வாலோட ஒரு படம் நடிச்சிருப்பீங்க, அவங்கள காதலிக்கிற படம் மதங்கள் இரு மதங்கள், அதில் சிலம்பாட்டம் ஆடுவீங்க, வடிவேலு மேலே தண்ணி ஊற்றுவாங்க, அந்த சீன்லாம் வரும். I love your every each and every movie. அதில் ஒரு மெசேஜ் கன்வே ஆகும், என்னென்னா மதங்களை தாண்டிய மனிதம் அப்படிங்கிறது. ஒன்று ஒன்றுலேயும் ஒரு மெசேஜ் கன்வே ஆகுது. You are really indirectly doing message. அது பார்க்கும்போது கமர்ஷியல் மாதிரி தெரியும், ஆனால் அது கமர்ஷியல் கிடையாது. அதுக்குள்ளே என்னவோ விஷயம் இருக்கும். ஒரு ஒரு படத்துல எடுத்து பாருங்க. தமிழன்னா நான் ஒரு தமிழண்டா, எனக்கு பலம் ஏன் சிகண்டா, கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவன்டா, என் வெற்றிக்கு காரணம் ஆண்டவன்டா, தன்னு வரும். அதுல நீங்க ஒரு மாதிரி புலி, அதுல பார்த்துருக்கீங்களா, புலி வேஷம் மாதிரி போட்டு வந்து, அப்போ இன்டைரக்டா நீங்க தமிழரை ப்ரொமோட் பண்றீங்க.
ம்.
அந்த சாங்கை வந்து டைரக்டா இல்லாம இன்டைரக்டா வந்து ஒரு சூப்பர். ஸோ சிம்பு என் தம்பி, மீண்டும் சொல்லுகிறேன், ஸ்ரீமடத்தின் குருமகா சன்னிதானம் உங்களை வாழ்த்துகிறது. நல்லா இருக்கு.
நன்றி.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.